பேற்றை அடைய வேண்டும் என்று அந்த பெண் விரும்புகிறாள். அதனாலே மீண்டும் மீண்டும் குழந்தைகளை பெறுகிறாள். வளர்க்க முடியாது, ரெண்டு குழந்தைக்கு மேலே மூன்றாவது வேண்டாம் என்று எவ்வளவு விளம்பரம் செய்தாலும் கூட ரெண்டு குழந்தை பெண் குழந்தையாக பிறந்தால் ஒரு ஆண் குழந்தை இல்லையே என்ற ஏக்கம் வருகிறது. மூணாவது குழந்தையும் பெண் குழந்தையாக பிறக்கும். என்னுடைய தாயாருக்கு முதல் குழந்தை பெண் குழந்தை பிறந்துதான். மருமகளுக்கு குழந்தை பிறந்தால் மாமியார் வந்து மருந்து இடித்து கொடுப்பது ஒரு சம்பிரதாயம். மருந்து இடித்து கொடுக்க வந்தாரா என்னுடைய பாட்டியார். ரெண்டாவது குழந்தையும் பெண் குழந்தை, ரொம்ப அலுப்போடு வந்தாராம். மூணாவது குழந்தையும் பெண் குழந்தை, அப்புறமும் அலுப்போடு வந்தாராம். நாலாவது குழந்தையும் பெண் குழந்தை பிறந்த உடனே போவோம், வயிற்றுல ஆண் குழந்தையே கிடையாது போ என்று சொல்லி மருந்து கொடுக்க வரவில்லை. ஐந்தாவது குழந்தை ஆண் குழந்தை பிறந்தது. ஆனால் ஐந்தோடு நிறுத்திக் கொள்ள முடியவில்லை. ரெண்டு போது மூன்றாவது வேண்டாம் என்று